ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் இருந்து அப்பா கொடுத்துட்ட rambaelai செடி இது மூணாவது அட்டம்ப்டில் தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு டூ டைம் வரலை, வச்சு பார்த்தேன் வரல. இந்த டைம் வைக்க போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம சேம் அல்மராய் டப்பா 1 லிட்டர் டப்பாவில் தான் மண் போட்டு வச்சுருக்கேன். பாட்டிங் சாயில் மிக்ஸ் வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா காய்கறி வேஸ்டெல்லாம் உள்ளே போட்டு வச்சுருக்கேன். லாஸ்ட் டைமும் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து தேக்கு இலை, தேக்கு மர இலையில லாஸ்ட் டைம் கொஞ்சமாக மண் வச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வச்சனால என்னவா தெரியலை. ஸோ இன்றைக்கி தான் வந்துச்சு. இன்றைக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா வேர் விட்டு தான் இருக்குது, வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இந்த ஆல்ரெடி வீட்டில் வச்சு விட்ட பிளான்ட்டு தான், வேர் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த rambaelai செடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து புதினா, மல்லிக்கீரை, கருவேப்பிலை மாதிரி இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வெஜ்ஜு நான்வெஜ் ரெசிபிக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த rambaelai பயன்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் மணமும். நீங்கள் இந்த rambaelai செடி பார்த்துருக்குறீங்களான்னு சொல்லுங்கள். Okay friends, bye.